Hi hello welcome to Idhu ungal saapaattu neram. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வேளாங்கண்ணி டூர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நைட்டெலாம் கண்ணு முழிச்சிட்டு இருந்தோம். பஸ்ஸு 2:30க்கு வரும்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆயிடுச்சு. பஸ்ஸு 4 மணிக்கு தான் வந்தது. நாங்கள் எல்லோரும் ஏறி உக்காஞ்சிட்டோம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் நல்லா இருந்தது. ஆனால் ஏறி உக்காஞ்ச டயர்டில் நான் தான் தூங்கிட்டேன். பஸ்ஸு போயிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் தொலைவில் பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் ஆகிடுச்சு. ஒரு கோயிலாண்ட போய் ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து நல்லதுக்குன்னே நினச்சிக்கணும். நமக்கு ஏதோ நடக்க போகிற அந்த கெட்டது வந்து ஏதோ நின்று இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம அதை எடுத்துக்கணும். நாங்கள் போய் பிரேக் டவுன் ஆகி நின்ன இடம் பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோயில் அது. அங்கே சிலைலாம் நல்லா அழகாக இருந்துச்சு. சின்ன கோயில் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா சிலைலாம் நல்லா இருந்துச்சு. நட திறக்காமல் இருந்தது அப்போ நாங்கள் காலையில் போயிருக்கும்போது. ஆனால் என்ன ஒன்று, செவுத்தெல்லாம் நிறைய கிறுக்கி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு கிடந்தோம் அதெல்லாம் பார்த்து படித்து பார்த்துட்டு. ஆனால் ரொம்ப டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா லோலிட்டாலாம் வந்து அவங்க அப்பாவை ட்ரபிள் பண்ண ஆரம்பிச்சிட்டா, தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அப்பா அப்புறம் தூக்கி வச்சுட்டு தான் கொஞ்ச நேரம் நடந்துட்டு இருந்தார். டிரைவர் வேறு வந்துட்டு வண்டி சீர் பண்ண வந்துட்டு ஆள் வராங்க, ஆனால் 11 ஆகிடும் அப்படின்ட்டாங்க. என்னடா கிளம்பும் போதே தடங்களாக ஆரம்பித்து லேட்டாக ஆரம்பித்து வழியில் வந்து பிரேக் டவுன் ஆகி நின்று கோயிலுக்கு ஒரு வேண்டுதலுக்கு போகும்போது இவ்வளோ தடங்கள் நடக்குது அப்படின்னு ஒரு மாதிரி சங்கடமாகவே இருந்தது எங்களுக்கு. கோயில் பக்கத்துலேயே ஒரு டீ கடை, அதுலேயே பார்த்தீங்கன்னா பூரி வடை இட்லி எல்லாம் விற்றுருந்தாங்க. ஸோ காலையில் நாங்கள் போய் பிரேக் டவுன் ஆகி அங்கே நிற்கும் போது அங்கேயே கொஞ்சம் பசிக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு, டீ காஃபி குடிச்சிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கோயிலை சுற்றி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நேரம் ஆக ஆக வெயில் வேறு தாங்க முடியல. சம்மர் டைம் வேறைங்களா, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறோன்னுட்டு எல்லாம் ஃபேமிலியில் எல்லோரும் மேக்கப்லாம் போட்டு நல்லா கிராண்டாக கிளம்புனோம். ஆனால் வெயில் ஏற ஏற பார்த்தீங்கன்னா நம்ம மேக்கப்லாம் கலைஞ்சி போய் எல்லோரும் டல் ஆகிட்டாங்க. செம காமெடியாக.
11 மணிக்கே கொடுங்க.
ஸோ எங்கள் மாமியார் வந்து ஒரு வேண்டுதல் அந்த மாதிரி நாங்கள் ஊரில் இருக்கும்போது அவங்க வேண்டிக்கிட்டாங்களாம் அவங்க பெரிய பிள்ளைக்காக. வேளாங்கண்ணிக்கு போயிட்டு மெழுகு ஏற்றிட்டு வரணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டாங்களாம். டிரைவர்கிட்ட கேட்ட பிறகு ரொம்ப நாழி ஆகுங்களாங்கன்னு கேட்கும்போது அப்புறம் அவர் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி ஒரு அளவுக்கு சரி பண்ணிட்டார். ஸோ வழியில் போகும்போது எங்கேயாவது ட்ரபிள் ஆகுமான்னு கேட்கும்போது இல்லை இல்லை நான் பார்த்து கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வண்டி எடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலேருந்து கிளம்பி வேளாங்கண்ணிக்கு ரீச் ஆகிறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு 11, 11:30 ஆயிடுச்சு. 11:30க்கெலாம் செம்ம வெயில். பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் வேலைப்பாடெலாம் நடந்துகிட்டு இருந்தது, கட்டுமானம் ஒர்க்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கோயில் உள்ள போயிட்டு வேண்டுதலை முடிச்சுட்டு எல்லாரையும் ஒரு ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுட்டு ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் கோயிலாண்டே வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பசங்க எல்லாம் ஜாலியாக இருந்தாங்க. கோயிலில் நாங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணிவிட்டு வெளியே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பசங்க அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வாஷ்ரூம் போகணுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு எங்கே வாஷ்ரூம் இருக்குன்னு போயிட்டு பார்த்துட்டு எல்லோரும் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் கடத்தெருவெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டோம்.
நாங்கள் உள்ளெல்லாம் போய் கேண்டில்லாம் ஏற்றிட்டு வந்து ஜீசஸ் கிரைஸ்ட்டை பார்த்துட்டு வந்தோம். நல்லா இருந்தது உள்ள. பட்.
ஆனால் பீச் சைட்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க. அந்த மண்ணில் வந்து காலே வைக்க முடியல, செப்பல் தான் போட்டுட்டு போனோம். அவ்வளோ வெயில். வெயிலுக்கு அதுக்கும் பீச்சில் பார்த்தீங்கன்னா மீன் பஜ்ஜிலாம் நல்லா செம்ம வாசனையாக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மீன் பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் வாங்கி எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடத்தெரு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு பசங்க எதுவும் வந்துட்டு ஸ்நாக்ஸை தவிர வேறு எதுவும் வேணாம் வேணான்னுட்டாங்க. ஏன்னா அவங்க நிறைய வாங்கிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. ஸோ அதனால் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் பஸ் இருக்கிற இடத்துக்கு கிளம்பி வந்தாச்சு. சம்மர் டைமில் வந்துட்டு முக்கால்வாசி தண்ணி, ஜூஸு இந்த மாதிரி ஐட்டம் தான் நிறைய பசங்க வந்து லைக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வண்டியில் எல்லோரும் ஏறி உக்காந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பும்போது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. வேளாங்கண்ணி லேக் ரெசார்ட்னுட்டு ஒரு ரெசார்ட் இருந்துச்சு. ஸோ ரெஸ்டாரண்ட்டோடைய பேர் பார்த்தீங்கன்னா கிராண்ட்மா ரெஸ்டாரண்ட்டு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருந்தது. இடம் வந்து நல்லா செமையாக இருந்தது.
அந்த ரெஸ்டாரண்ட் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து தண்ணி இருந்தது. மேலே பார்த்தீங்கன்னா பேம்பு வுட்டில் வந்துட்டு போட்டிருந்தாங்க. செம சூப்பராக இருந்தது. காற்று வசதி அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ அங்கே உட்காந்து ஃபுட்டு சாப்பிடும்போது கீழே தண்ணியை பார்த்துக்கிட்டு ஃபுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ மனசுக்குள்ளே ஒரு நல்ல ஃபீலிங், குட் ஃபீலிங்காக இருந்தது. ஸோ ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன டைமில் வந்து செம ரஷ்ஷுங்க. ஃபுட்டு வரவே ரொம்ப டிலே ஆச்சு.
எடுத்துக்கிட்டே இருக்கேன், செல்ஃபி தான் ஓடுது.
ஆனால் ஃபுட்டு வந்ததுக்கப்புறம்
நல்லா சாப்பிட்டீங்க.
ஒரு டைமுக்கு மேலே ஃபுட்டு வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ஹலோ சொல்லுங்க அம்மா. அக்கா ஹாய் சொல்லு. அப்பா ஹாய் சொல்லுங்க.
ஹாய் பாய்.
ஹாய் ஒன்னா ஏம்பா ஓ இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டாங்க. அத்தை, மாமா, ஆயா ஹாய் சொல்லுங்க. அத்தை ஹாய் சொல்லுங்க. அத்தை ஹாய் சொல்லுங்க.
பசியில் இருக்கிறாங்க, எந்த ஆய் சொல்ல மாட்டாங்க. ஆய் சொல்லுங்க, தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். எப்படியும் அடிச்சுட்டு தான் கிடக்குது.
ஸோ அவங்க அப்பா பாருங்க நல்லா
இந்த கையை காட்டு. இவங்க எல்லாம் அப்பா அம்மா. ஆமாம், நான் மட்டும்தான் பேட் கேர்ள். இந்த கையை பிடி.
bad girl, girls and boy, boys,
அதுதான் தனியாக நீ உன்னை பற்றியே சொல்லிக்கிறது தான் சொல்கிறேன் நான்.
good boy
காட்டு, இந்த கையை காட்டு.
கையை காட்டு.
sister.
பொண்ணுங்க பொண்ணு நல்லா பார்த்தேன். இங்கே வேறு முகத்தில் கொஞ்ச நேரம் நின்று காட்டுங்க. நீங்கள் வெள்ளரி பிஞ்சு மலாட்டை கேக்கு மாங்காய் வைக்கதான் இல்லையா பாருங்க வேலை.
நாங்கள் அந்த ஹோட்டல்லேருந்து கிளம்பவே 3 ஆயிடுச்சு.
தம்பி வா.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வழியில் அந்த வேல வந்துட்டு நாங்கள் 5 மணிக்கு போய் ரீச் ஆனோம். தரங்கம்பாடியில் இருக்கிற டேனிஷ் ஃபோர்ட் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் வெளியிலே நின்று நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு வந்ததுக்கு வெளியிலே இருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்போம்னு எடுத்துக்கிட்டோம். ஸோ நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். தரங்கம்பாடிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் அளவில் திருக்கடையூர் இருந்துச்சு. திருக்கடையூரில் போயிட்டு திருப்தியாக சாமி பார்த்தோம். அர்ச்சனை பண்ணிவிட்டு வேண்டுதல் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். கடைசியாக நானும் என்னோடய ஹஸ்பண்ட் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலான்னுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கோயிலேருந்து வந்தவங்க என் கூட நின்று எங்கள் ஃபோட்டோலேயே பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா நின்று இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் பக்கத்தில் வேறு நின்றுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு செம காமெடியாக இருந்தது. டேனிஷ் கோர்ட் தான் எங்களால் பார்க்க முடியல. மற்றபடி எல்லாமே நல்லதாகவே நடந்தது.
ரொம்ப லாங் பிரேக் அப்புறம் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. இதோட இந்த வீடியோவை முடிச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you in next video. Bye.